இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததையொட்டி காலையில் இருந்து மக்கள் தெற்கு லெபனானில் உள்ள தங்கள் கிராமங்களுக்கு சாறை சாறையாக திரும்பி வருகின்றனர். இதனிடையே India, China, Iran, Qatar, Saudi Arabia உள்ளிட்ட நாடுகள் போர் நிறுத்தத்தை வரவேற்றுள்ளன. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் கடந்த ஆண்டு அக்டோபரில் போர் ஏற்பட்டது. இந்த போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது லெபனானின் ஹிஸ்புல்லா கிளர்ச்சி அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து லெபனான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் இதுவரை சுமார் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர் உயிரிழந்த நிலையில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். மேலும் இரு நாடுகளிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்த முயற்சியால் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையே இரண்டு மாத போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி தெற்கு லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா தனது ஆயுத குழுக்களை விலக்கிக் கொள்ளும். இதுபோல் இஸ்ரேலும் அங்கிருந்து தனது படைகளை திரும்ப பெறும். தெற்கு லெபனானில் அந்நாட்டு ராணுவ வீரர்களும் ஐநா அமைதி படையினரும் நிறுத்தப்படுவார்கள். அமெரிக்க தலைமையிலான சர்வதேச குழு போர் நிறுத்த நடைமுறைகளை கண்காணிக்கும். ஒப்பந்த நிபந்தனைகளை ஹிஸ்புல்லா மீறினால் தாக்குதல் நடத்தும் உரிமை தங்களுக்கு உள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது.